ரோஹிணி பற்றின விஷயத்த அண்ணாமலை சொன்ன உடனே விஜயா ரொம்பவே கொந்தளிச்சு நேராக ரோஹிணி ரூமுக்கு போகிறாங்க. ரோகிணி ரோகிணி கொஞ்சம் வெளில வா, என்ன பண்ணுற உள்ள, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்ன உடனே ரோகிணி, என்னடா காலையிலேயே ஆன்ட்டி கதவை தட்டிட்டு இருக்காங்க, அது இவ்வளோ ஃபோர்ஸாக பேசுகிறாங்க, என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி புரியாத ரோகிணி பொறுமையாக எழுந்துச்சி வந்து கதவை திறக்கிறாங்க. என்ன ஆண்டி என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது சுற்றி மீனா, முத்து, ரவி, ஸ்ருதி, அண்ணாமலை, விஜயான்னு எல்லாருமே நிற்கிறாங்க. மனோஜும் நிற்கிறாரு. மா என்னாச்சுமா, என்ன பிரச்சனை, ஏன் இப்போ கத்திட்டு இருக்கீங்க, கம்முன்னு நீ வாய மூடிட்டுறா மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு, ரோகிணி எனக்கு இங்கே மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, அதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லிட்டு அப்புறமா நீ என்ன வேணாலும் பண்ணு, நீ சொல்கிற பதிலை தான் நீ இந்த வீட்டில் இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விஜயா பேச ரோகிணிக்கு ஒன்றுமே புரியல. என்ன சொல்கிறாங்க ஆண்டி, என்ன பிரச்சனையாச்சு, ஒருவேளை நம்மளை பற்றின விஷயம் ஏதாவது தெரிஞ்சிருக்குமா ஆண்டிக்கு, இந்த அளவுக்கு கொந்தளிச்சு பேசுகிறாங்களே, பயமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி நம்ம ரோகிணி திரு திருன்னு முடிக்கிறாங்க. உடனே விஜயா, ஏன் ரோகிணி நான் கேட்குற விஷயத்துக்கு மட்டும் நீ இப்போது உண்மையை மறைக்காம ஆமாவா இல்லையா அப்படிங்கிறத சொல்லிடு. நீ இதுக்கு மேலேயும் தப்பு பண்ணணும், உண்மையை மறைக்கணும், பொய் சொல்லணும்னு மட்டும் நினச்ச அப்படின்னா கண்டிப்பாக உன்னுடைய எதிர்காலத்தை யாராலையுமே காப்பாற்ற முடியாது ரோகிணி. அதை மட்டும் நான் மனசில் வச்சுக்கிட்டு நான் கேட்குற கேள்விக்கு கரெக்டாக உண்மையை மட்டும் பதில் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டி என்னாச்சு ஆண்டி, ஏன் என்னென்னமோ பேசுகிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, என்ன கேட்குறீங்க, நான் என்ன உண்மையை சொல்லணும், இது வரைக்கும் நான் அப்படி தானே ஆண்டி இருக்கேன், இப்போ என்ன புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. உடனே விஜயா, ரோகிணி உன்னை பற்றி இங்கே இருக்க எல்லாருமே சொல்கிறாங்க, நீ ஏற்கனவே கர்ப்பமாக இருக்க அப்படின்னும், இப்போ நீ ரெண்டாவது கர்ப்பத்துக்காக தான் ஹாஸ்பிட்டலில் போய் செக்கப் போயிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் சொல்கிற மாதிரி நீ இது வரைக்கும் செக்கப்புக்கு போகும்போது மனோஜையோ என்னையோ நீ அழைச்சிட்டு போனதே கிடையாது. மனோஜும் சொல்லியிருக்கான், நானும் சொல்லியிருக்கேன், செக்கப் போகும்போது என்னை அழைச்சிட்டு போன்னு சொல்லிட்டு. ஆனால் நீ என்ன பண்ணுறன்னா செக்கப் போகும்போதெல்லாம் தனியாக தான் போயிட்டு வந்துட்டுருக்க. அதோட இப்போ உன் மேலே இங்கே இருக்க எல்லாருமே சொல்கிறாங்க, நீ வந்து ரெண்டாவது குழந்தைக்காக தான் போய் செக்கப் பண்ண போயிருக்க, அதனால தான் நீ யாரையுமே கூட்டிகிட்டு போகாமல் போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையா ரோகிணி அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ரோகிணிக்கு ஒன்றுமே புரியல, தலையை சுற்றுது அப்படியே. ஐயோ இந்த விஷயம் எப்படி ஆண்டிக்கு தெரிஞ்சது? அதுதான் ஆண்டி என்ன கேட்குறாங்க, ரெண்டாவது கர்ப்பமானு தான் கேட்குறாங்க. ரெண்டாவது அதாவது ஏற்கனவே குழந்தை இருக்குது அப்படிங்கிறது அப்போது ஆண்டிக்கு தெரியல. அப்போனா இது நாம் அன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போனப்போ யாரோ பார்த்து தான் இப்போது ஆண்டிக்கிட்ட போட்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனால் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே ஒன்றா இருக்கும்போது நாம் மட்டும் இப்போது பழைய விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னா நமக்கு மிஞ்சது அசிங்கம் மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக ஆன்ட்டி அவங்களுடைய அசிங்கம் தாங்காமல் அவங்களுடைய மான மரியாதைக்காக நம்மளை என்ன வேணாலும் பண்ணுவாங்க, நம்மளையும் மனோஜ் கூட சேர விடாமல் பண்ணுவாங்க. அதனால் நாம் இப்போது அந்த உண்மையை பற்றி சொல்கிறது வேஸ்ட்டு. அதுக்கு பதிலாக இப்போது ஆன்ட்டி கேட்குற கேள்விக்கு ஏதாவது ஒரு சொல்லி சமாளிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு பிறகு நாம் மனோஜ்கிட்ட பொறுமையாக பேசி புரிய வச்சு ஆன்ட்டிக்கிட்ட சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி யோசித்த உடனே விஜயா, ஏய் ரோஹிணி என்னடி பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேயா இருந்த மாதிரி அப்படியே நிற்கிற, கேட்டுட்டு இருக்கேன்னு நான். என்னதான் ஆச்சு உனக்கு? அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா? நீ ஹாஸ்பிட்டலில் போய் செக்கப் பண்ணியா? ரெண்டாவது கர்ப்பத்துக்கு தான் செக் பண்ணியா? உண்மையை சொல்லு ரோகிணி அப்படிங்க. ரோகிணி உடனே, ஆண்டி இப்போலாம் உங்களுக்கு யார் ஆண்டி சொன்னது அப்படின்னு கேட்க, யார் சொன்னால் என்னடி, நான் உன்னை கேட்குறேன்ல, பதில் சொல்லு எனக்கு. இல்லை ஆண்டி, என்னை பற்றி இப்படி யாரும் உங்கள்கிட்ட தப்பாக சொல்லி காலையிலேயே உங்களை இப்படி ஏற்றி விட்ருக்குது, நீங்கள் வந்து கத்திட்டுருக்கீங்க, அதுக்காக கேட்டேன் ஆண்டி. என்னை பற்றி யார் ஆண்டி இப்படி தப்பாக சொன்னது? நான் ஏன் உங்கள்கிட்ட உண்மையை மறைக்க போகிறேன்? நான் எப்போதுமே உங்கள்கிட்ட மனோஜிட்டலாம் உண்மையை தான் ஆண்டி இருக்கேன். அப்படி இருக்கும்போது யாரோ வந்து என்னை பற்றி தவறாக அவங்கள சொல்லி இப்போது பிரச்சனையை தூண்டி விட்டுருக்காங்க. நீங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு புரியாத மாதிரி வந்து கத்திட்டு இருக்கீங்களே, அதனால தான் ஆண்டி கேட்டேன் அப்படிங்க. விஜயா உடனே, கத்திட்டு இருக்கேன்னு தெரியுதுல ரோகிணி, உண்மையை சொல்லு. நான் கேட்டதுக்கு உண்மையை மட்டும் சொல்லாமல் நீ இங்கேருந்து இனிமேல் எங்கேயுமே போக முடியாது. எனக்கு இப்போ உண்மை தெரிஞ்சே ஆகணும். என்ன நடந்துச்சு? செக்கப்புக்கு நீ ஏன் போன? எத்தனாவது குழந்த? ஏற்கனவே கர்ப்பம் ஆனிச்சா என்ன அப்படிங்கிறத உண்மையை மறைக்காமல் எனக்கு இப்போ நீ உடனே சொல்கிற ரோகிணி அப்படின்னு விஜயா கத்த, உடனே ரோகிணி, ஆமாம் ஆண்டி, நான் ரெண்டாவது கர்ப்பத்துக்காக தான் ஹாஸ்பிட்டல் போனேன்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா, என்னடி அவ்வளோ நக்கலா ஆமான்னு சொல்கிற, உனக்கு என்ன அவ்வளோ திமிரா ஆயிடுச்சாப்போ? நாங்களாம் உனக்கு முட்டா பசங்க மாதிரி தெரியுதா? நீ ஈஸியாக ஏமாத்திட்டு போட்டுருக்காங்களா அப்படிங்க. மனோஜ் உடனே, என்ன ரோகிணி சொல்கிற, என்னமோ சொல்கிற, அப்போ அம்மா சொல்கிறதெல்லாம் உண்மையா? நீ என்கிட்ட எல்லாத்தையும் மறைச்சிட்டியா ரோகிணி, எனக்கு துரோகம் பண்ணிட்டியா அப்படின்னு மனோஜ் சொல்ல, மனோஜ் நான் என்ன சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கிட்டு பேசு மனோஜ், உங்கள் அம்மா மாதிரி ஏன் புரியாமல் பேசுகிற? என்னடி உன்னை பற்றி என்ன புரிஞ்சுக்க வேண்டியதுக்கு? நான் இவ்வளோ தூரம் எல்லாம் சொல்கிறாங்க, நீ ஆமான்னு சொல்கிற, உனக்கு அப்போ எவ்வளோ நெஞ்சழுத்தம் இருக்கும், திமிரு பிடிச்சலா ஆகிட்டியா நீனு? உனக்கு நான் ரொம்பவுமே இடம் கொடுத்து கெட்ட வச்சுட்டேன், அதனால தான் நீ இப்போது இடம் கொடுத்தனால என் தலையில் ஏறி உட்காந்து இப்படி பேசுகிற நீனு. ஐயோ ஆண்டி, நான் சொல்கிறத முழுசாக கேட்டுட்டு பேசுங்க ஆண்டி. நானும் மனோஜும் கல்யாணம் அன்னைக்கு கொஞ்ச நாள்லேயே நான் கர்ப்பமானேன். அப்பையும் நீங்கள் தான் சொன்னீங்க, சீக்கிரமாக எனக்கு ஒரு முதல் பேரனையோ பேத்தியோ பெற்று கொடுக்கணும், இந்த குடும்பத்துடைய முதல் வாரிசு உன்கிட்ட தான் வரும்னு சொன்னேன். அதுக்காக தான் ஆண்டி நாங்கள் கஷ்டப்பட்டு கன்சீவ்லாம் ஆனேன் ஆண்டி. ஆனால் அப்போ தான் மனோஜ் வந்து நிறையா பிரச்சனையில் மாட்டியிருந்தார். அந்த டைமிங்கில் ஒரு 2 நாள் தான் இருக்கும். நான் கன்சீவ் ஆகி 2 நாளில் நான் பயங்கரமாக அழுது ஃபீல் பண்ணதில் அந்த கரு கலைஞ்சிச்சு ஆண்டி, எனக்கே தெரியல. ஆனால் இந்த விஷயத்த வந்து உங்கள்கிட்ட சொன்னேன்னா கண்டிப்பாக நீங்களாம் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த குடும்பத்துக்காக முதல் வாரிசு முதல் வாரிசுன்னு சொல்லி நீங்கள் ஏங்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது முதல் வாரிசு 2 நாளே கலைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதை உங்களால் தாங்கிக்க முடியாது. ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் ஆண்டி நான் திரும்ப சொல்லலை. கண்டிப்பாக நாம் திரும்ப இன்னொரு வாட்டி கர்ப்பமானதுக்கு பிறகு இதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட சொல்லி மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியை கொண்டாடலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஆனால் அது கொஞ்சம் நாள் தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு. ஒருவேளை அந்த முதல் குழந்தை அபார்ஷன் ஆனதுனால ரெண்டாவது குழந்தை தள்ளி போதா அப்படிங்கிறதுக்கு கேட்கறதுக்காக தான் ஆண்டி நான் செக்கப் போனேன். மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது ஆண்டி. இங்கே நிறைய பேர் நான் உங்கள்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்கேன், நான் இந்த வீட்டு செல்ல மருமகளாக இருக்கேன்னு சொல்லி என்னை எப்படியாவது பிரச்சனை பண்ணி தூண்டி விட்டு என்னை வெளியே அனுப்பிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக உங்களை தேவையில்லாமல் தூண்டி விட்டுருக்காங்க ஆண்டி, நீங்கள் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க ஆண்டி, என்னை நம்புங்க ஆண்டி அப்படின்னு ரோஹிணி சொன்ன உடனே விஜயா, பார்த்தீங்களாங்க என் மருமகளை என்னமோ சொன்னீங்களே, நீ பார்த்து வச்ச மருமக சரியாக பார்க்காம கல்யாணம் பண்ணி வச்சுட்ட, மனோஜோட வாழ்க்கை கெட்டு போச்சு அப்படி இப்படின்னு சொன்னீங்களே எல்லாரும், பார்த்தீங்களா என் மருமக என்ன சொல்கிறான்ட்டு, அவள் வந்து வேணும்னு எதையுமே மறைக்கல, அவள் வந்து முதல் டைம் கர்ப்பம் ஆயிருக்கா, ஆனால் அப்போது என்னுடைய செல்ல மகனை புரிஞ்சுக்காம எல்லாரும் அவனை போட்டு கொடுமைப்படுத்துனீங்க, அந்த கொடுமையினால ஒரு உயிர் போயிருக்கு இப்போது, அதனால தான் அவள் இதெல்லாம் சொன்னோம்னா எல்லாம் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு மட்டும் சொல்லாமல் இருந்திருக்கா. ஆனால் அதுக்குள்ளே அவளை போயிட்டு வாய்க்கு வந்தபடி பேசி என்னையும் தூண்டி விட்டுருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லை, உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லை அப்படிங்க. உடனே அந்த இடத்துல முத்து சொல்கிறாங்க, என்ன பார்லம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதானா, நம்பலாமா, இல்லையே எனக்கு கிடைச்ச தகவல் வேற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்ல உடனே ரோகிணி, முத்து உங்களுக்கு ஏன் தேவையில்ல வேலை, என்னுடைய வாழ்க்கை நான் பார்த்துப்பேன், நீங்கள் உங்கள் வேலை என்னமோ அதை பாருங்கள் முத்து, நான் தான் சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்ல முத்து உடனே, அப்பா இதெல்லாம் நம்ப முடியாதுப்பா, பாலம்மா இதையும் மறைக்கிறாங்க, எனக்கு கண்டிப்பாக இதில் சுத்தமாக நம்பிக்கையே இல்லை, நீங்கள் பாலம்மா அழைச்சிட்டு வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், அங்கே போய் செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும் இவங்களுக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு, எனக்கு பாலம்மா மேலே ரொம்ப டவுட்டாக இருக்குப்பா அப்படின்னு சொல்ல உடனே மனோஜ் கேட்குறாரு, ஏய் முத்து ஏன்டா எப்போ பார்த்தாலும் ரோஹிணி மேலே தான் சந்தேகப்பட்டுட்டே இருக்க, ரோஹிணி சொல்கிறதாண்டா உண்மையாக இருக்கும், நீ தேவையில்லாம சந்தேகப்பட்டலாம், எங்களை வந்து நீ சோதிச்சு பார்க்காதடா முத்து, விட்டுரு அப்படின்னு சொல்ல உடனே இங்கே விஜயா கத்துறாங்க, ஏய் முத்து உனக்கு என்ன பிரச்சனை இப்போ, அதான் சொல்லிட்டால ஒன்றுமே இல்லைன்ட்டு, உங்களுக்கு சந்தேகம் இருக்கும், உங்களுக்கு வந்து யாராவது மாட்டி விடணும் யாராவது கெடுக்கும்னு நினைப்பீங்க, அதுக்காக அவங்க உங்களை மட்டும் சுற்றி அலைஞ்சிட்டு இருப்பாங்களா, இதோட விட்டுருங்க, இதுக்கு மேலே நீங்கள் ரோகிணி வாழ்க்கையில் யாராவது வந்து ஏதாவது பேசி சண்டையை மூட்டி விட்டு அவளை கஷ்டப்படுத்தணும்னு நினைத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு மாதிரி விஜயா பேசுகிறாங்க. ரோகிணி ஒரு வழியாக அப்பா இன்னைக்கு தப்பிச்சிட்டோம், இந்த பிரச்சனையை எப்படியாவது கூடி சீக்கணும், அத்தைக்கிட்டையும் மனோஜிட்டையும் சொல்லி இந்த பிரச்சனையை சீக்கிரமாக முடிச்சிடணும், இல்லை அப்படின்னா இதனால் நமக்கு மிகப்பெரிய தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அத்தை கோவப்பட்டு ஒருவேளை மனோஜை நம்ம கிட்டேருந்து பிரிச்சுட்டாங்க அப்படின்னா நம்ம வாழ்கிறதே வேஸ்ட்டாக போயிடுமே அப்படின்னு மாதிரி ரோகிணி வச்சுட்டு இருக்காங்க. முத்து உடனே, பாலரம்மா தப்பிச்சிட்டேன்னு மட்டும் நினைக்காதீங்க, கண்டிப்பாக சும்மா விட போகிறது கிடையாது, எனக்கு உங்கள் மேலே சந்தேகம் எப்போ அதிகமாகிடுச்சு, அதனால் எப்படியும் நீங்கள் எதுக்காக ட்ரீட்மெண்ட் போனீங்க, என்ன கேட்டீங்க, என்ன பேசுனீங்க அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக வந்து கூடி சீக்கிரம் உங்களை நிரூபித்து இந்த வீட்டை விட்டு உங்களை துரத்த தான் போகிறேன், தப்பு பண்ண யாருக்குமே இந்த வீட்டை இடம் கிடைக்காது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க தான் போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் முத்து சொல்ல, ஒரு பக்கம் ரோகிணி என்னடா அது இவன் வேற சும்மா தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டுருக்கானே, இவன் எதனா கண்டுபிடிச்சிருவானோ, கண்டுபிடிச்சி நம்மள இந்த வீட்டோட துரத்திடுவானோ அப்படிங்கிற மாதிரி இங்கே ரோகிணி ரொம்பவுமே ஃபீல் பண்ணிட்டுருக்காங்க. உடனே அந்த இடத்துல விஜயா, ரோகிணி நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, எனக்கு தெரியும் உன்னை பற்றி, யார் என்ன நினச்சா என்ன, நீ கரெக்டானவ அப்படிங்கிறது எனக்கு தெரியும், நீ விடுமா ஃப்ரீயாக விடுமா, ஆன்ட்டி நான் இருக்கேன் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரோகிணியை சமாதானப்படுத்திட்டு விஜயா அங்கேருந்து கிளம்புறாங்க.